அதாவது அரசியல் வந்து நடந்த முடிந்த அரசியலில் பார்த்தால் ஒவ்வொரு நேரங்களிலும் திமுகவும் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுக டெபாசிட் இழந்தது, டெபாசிட் இழந்தது. டெபாசிட் இழந்த கட்சியே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அண்ணா திமுக 32 ஆண்டுகள் அண்ணா திமுக தமிழகத்தை ஆண்ட கட்சி மீண்டும் ஆளும், எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இதுதான் எனது பதில். விஜயனுக்கு 5 விரல்கள் உழைக்கின்றவனுக்கு தேவை, 6வது விரல் தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு 6வது விரலாகத்தான் அது பார்க்கப்படுமே ஒழிய தேர்தல் களத்திலே அண்ணா திமுக அதிமுக கூட்டணி, திமுக திமுக கூட்டணி இதுதான் நிற்குமே ஒழிய தேர்தல் அறிவித்தவுடன் மற்ற கட்சிகள் எல்லாம் கரைந்து போகும், காணாமல் போகும்.